பக்கத்து வீட்டில் எட்டி பார்க்கின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. எங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மறைந்த பிறகு குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சூழல் நிலவிய போது கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேர் வழியாக தேர்தலை சந்தித்து இவர்தான் முதல்வர் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் களத்திலே நின்று வென்று முதல்வரானவர் எங்களுடைய முதல்வர்.
அந்த கூட்டணியினுடைய நோக்கமே எப்படியாவது மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அது நடக்க போகிறதில்லை. ஆனால் எதுக்காக சொல்கிறேன்னா, விஷத்தை பரப்புகிறார்கள், தவறான கருத்துக்களை நம் நாட்டில் பரப்புகிறார்கள். இந்த கருத்து கருத்து வெளிநாட்டுக்கு போகிறது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வெளிநாட்டில் மோடி எதிரிகள் இந்த உலகம் பூரா அந்த பாரத நாடு எழுச்சி பெற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏராளமான சக்திகள் வேலை செய்கின்றன. அவருக்கு ராகுல் காந்தி என்னென்ன மாதிரி ஒத்தாசை பண்ணுறார் பாருங்க. இவர் வெளிநாட்டுக்கு எப்போ போகிறாருன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஐந்து ஆண்டுகளில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு முறை அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அவர் இப்போ கூட அவர் வெளிநாட்டுக்கு போவது அவர் கட்சிக்கே தெரியாது, அவர் வீட்டுக்கு தெரியாது. இப்போ யாரோ சொன்னாங்க, இந்த யாத்திரை பீரியடில் அப்பா நல்ல வேளை நம்ம நாட்டில் இருப்பார் அவர். அவர் வெளிநாட்டில் என்ன பேசுகிறார் பாருங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இந்திய ஜனநாயகம் நெருக்கடியில் இருக்கிறது, தாக்கப்படுகிறது, நாடாளுமன்றம், பத்திரிகை சுதந்திரம், நீதித்துறைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன, எங்கள் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகள் தகர்க்கப்படுகின்றன, இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் உலகத்தில் ஜனநாயகமே இருக்காது. இந்த மாதிரி வெளிநாட்டில் நம் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றியும் நம் நாடாளுமன்றத்தை பற்றியும் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கலைங்கிறதையும் இந்த மாதிரி நம் நாட்டிலேருந்து ஒரு யாரோ ஒரு விஷயம் தெரியாத ஒரு ஆள் பண்ணால் இந்த கா நாட்டினுடைய ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவர் இதை போய் பேசுகிறார், அந்த கட்சி அதை எதிர்த்து சொல்ல முடியல, எல்லாரும் திணறுகிறார்கள் இப்படி பேசாதேன்னு மூத்த தலைவர்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நம் நாட்டினுடைய ஜனநாயகம் ஒரு வக்கரமான ஒரு திசையில் போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த ராகுல் காந்திங்கிறவரை எப்படியாவது நம்ம நாட்டில் அரசியலில் மோடிக்கு எதிராக கொண்டு வந்து விட வேண்டும், அவரை எதிர்க்கட்சி தலைவராக்க வேண்டும் என்ற முயற்சியில் காங்கிரஸ் தன்னையும் அழித்து கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சிகளையும் அழித்து கொண்டிருக்கிறது. அப்புறம் மோடி பேரில் எல்லா அபாண்டம், ரஃபேல், அதானி, டெலிஃபோன் ஒத்து கேட்பு, எல்லா பேப்பர்லாம் மோடி தான் இதுக்கு பொறுப்புன்னு சொன்னாங்க. மூன்றுலேயும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. யாரோ ஒரு சிபிஐயை வச்சு என்கொயர் பண்ணி அவர் சரி அப்படின்னு சொல்லுங்க. மூன்றுலேயும் அதுவும் அந்த இது இருக்குது பெகசஸில், பெகசஸ் சம்பந்தமான வழக்கில் யார் யார் உங்கள் ஃபோன்லாம் ஒட்டு கேட்குறான்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அந்த ஃபோன்லாம் கோர்ட்டில் கொண்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. என் ஃபோனை ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு சொன்ன ராகுல் அவருடைய ஃபோனை கொடுக்கல.
இருபத்தொம்போது பேர் அவங்க ஃபோனை கொண்டு கொடுக்குறாங்க. அதை பூரா எக்ஸாமின் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் கூறுகிறது யாருடைய ஃபோனும் ஃபோனும் ஒட்டு கேட்கப்படவில்லை. ஆறு மாதம் நம்ம நாட்டில் இதுதான் பேச்சு. மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார். ரஃபேல் பற்றி நாலு மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னால் மோடி வருவாரா? அந்த அளவுக்கு ரஃபேலில் மோடி லஞ்சம் வாங்கி விட்டார். அடுத்தது அதானி, அதானி மோடியும் சேர்த்து மொடானி அப்படின்னு கூட ஒரு கேவலமான அரசியல் பண்ணினார் ராகுல் காந்தி. உச்சநீதிமன்றம் இதில் உப்புச்சப்பு இல்லாத விஷயம் என்று கூறினார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணெதிர நடந்த விஷயங்கள்.
ஸ்டாலின் நாற்பத்தேழு அதானி முதலீடு இப்போ அதானி.
இப்போ அதானி நாற்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் இங்கே முதலீடு பண்ண போகிறாரு. அதான் நம்ம சத்யா கார்ட்டூன் கூட போயிருக்காரு. அவர் போய் ச ராகுல் காந்திக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி, இனிமேல் அதானி எல்லாம் பற்றி ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் வந்து எனக்கு அதானி பணம் கொடுத்துட்டாருன்னு யாராவது சொல்லுவாங்க நாளைக்குன்னு. மூன்று பிரம்மாண்டமான சாதனைகள் மோடி செய்திருக்கிறார். அதற்கு இந்த நாடு கடமைப்பட்டிருக்கிறது. ஒன்று, பிரிவு முன்னூற்றி எழுபது. இது இது மாற்றவே முடியாது. இது போன கதை. இது ஏதோ நம்மோட ஒட்டின்னு இருக்கு காஷ்மீர், அதோடு இருக்கட்டும். அவங்களுக்கு எவ்வளவோ பணம் கொடுத்து அந்த எந்த அளவுக்கு அவங்க மோசமான அரசியல் செய்தாலும் ஊழல் செய்தாலும் அவங்களோட ஒத்து போக வேண்டியதுதான். பாகிஸ்தானோட பேசுவோம், ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி திண்டாடி கொண்டிருந்த ஒரு நாட்டில் காஷ்மீர் எங்களுடையது, முந்நூற்றி எழுபது போகும். அந்த முந்நூற்றி எழுபது போவதற்கு முன்னால் நான் அது எனக்கு அங்கே உள்ளே நடந்த சில டிஸ்கஷன்லாம் தெரியும். மூவாயிரம் பேர் சாவார்கள், ஐம்பதனாயிரம் பேர் இருக்காங்க அங்கே வெளியிலேருந்து சுற்றுலாவுக்கு போனவங்க. அவங்களெல்லாம் நாலே நாளில் வெளில கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட்டில். ஏனென்றால் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் பிளான் பண்ணி நடக்கிற விஷயம் இல்லை. நாலே நாளில் ஐம்பதனாயிரம் பேர் சுற்றுலா, அங்கே சினிமா ஆக்டர்லாம் போயிருக்காங்க, கிரிக்கெட் வீரர்கள் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி மூட்டை கட்டி வெளியில் கொண்டு வந்துட்டு முந்நூற்றி எழுபதை நீக்கிறாங்க. சாதாரணமான விஷயம் இல்லை. உலகத்தில் யாரும் இது நடக்கும்னு நினைக்கல. இது ஏதோ பேனாவில் கையெழுத்து போட்டு நடக்கிற விஷயம் இல்லை. அங்கே போய் டோவல் போய் நின்று என்ன வேணால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் அங்கே போகிறார். இந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களை நாம் நியமிச்சிருக்காங்க மோடி. அவருக்கு ஒன்றும் விருப்ப வெறுப்பு இல்லை. இவர் நம்ம சம்பந்திக்கு தெரிஞ்சவரா, பக்கத்து வீட்டுக்காரர் தெரிஞ்சவரா, நம்ம ஜாதி ஆளா, இதெல்லாம் இல்லை. அதனால தான் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் குழாமை தயார் பண்ண முடியுது. உலகமே வியக்கும் அளவுக்கு. அதாவது இந்த முஸ்லீம் நாடுகள்லாம் இதை சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா?
சீனாவுக்கு இதை அப்போஸ் பண்ணுறதா சப்போர்ட் பண்ணுறதாங்கிறதுல குழப்பமாக இருந்தாங்க. டர்க்கி மாத்திரம்தான் சப்போர்ட் பண்ணாங்க. பாகிஸ்தானை பற்றி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன? பாகிஸ்தான்ங்கிறத யாருமே போய் பார்க்கறது, பாகிஸ்தான்றதே மறந்துட்டாங்க எல்லாரும். பிச்சை எடுக்கிற நாடாக இருக்கிறது. அந்த நாட்டிலேயே சொல்கிறாங்க இந்தியா எப்படி வளர்ந்துருக்கு பாரு. மோடிக்கு அங்கே ஆதரவாளர்களும் மோடிக்கு அட்மைரர்களும் அங்கே உருவாயிருக்காங்க. எந்த நாட்டில்? தொண்ணூற்றேழு சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிற நாட்டில் மோடிக்கு நல்ல பேர். இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஒரு பிரைம் மினிஸ்டர் வரமாட்டாரா அப்படின்னு இப்படியே பேசுகிறாங்க, டெலிவிஷனில் பேசுகிறாங்க.
மருதமலையில முருகபெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான்னு சந்தேகமா இருக்கு. பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்தரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க, படியில ஏற கூட விடல. அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்கார்ட் போட்டு மருதமலை கூட்டிட்டு போறாங்க. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு அறநிலைத்துறை அமைச்சரனுடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்கார்ட் போட்டு மருதமலை எஸ்கார்ட் போட்டு. ஆனா முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படி கீழே நிக்கிறாங்க. விபூதி கூட கொடுக்கல. எழுநூத்தி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ், அந்த எழுநூத்தி ஐம்பதும் கரைவேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது, இன்னைக்கு மருதமலையில முருகபெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. உண்மையான பக்தர்களை உள்ள விடல. கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல. இது திமுக மாநாடு போல சேகர் பாபு அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலைக்கு எட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க. அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம். இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க. அதனால முருகபெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும். எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல. ஏன் அந்த மரியாதை கூட முருகபெருமான் கொடுக்க மாட்டீங்களா? அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை? ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது, அமைச்சருக்கு தவிர என்ன வேலை? மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனாரு? அறநிலைத்துறை அமைச்சர் எங்க போனாரு? ஏன் அவங்க எல்லாம் வந்து பங்கேற்க முடியாதா? அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தானே பிரச்சனை இருந்தா சால்வ் பண்ண முடியும். அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம். அதனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குறும் பண்ணாருன்னு, எங்கனே திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில், அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு. அதனால் சேகர் பாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கின்றார். இதை முருகபெருமான பார்த்துக்கிட்டு இருக்காரு. தக்க நேரத்துல பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புறோம். அதாவது திமுகவுடைய அமைச்சரவையில பதிமூன்று பேருக்கு மேல இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல, ஹை கோர்ட்ல நடக்குது. பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை கேட்கலாமே முதலமைச்சர், பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலான்னு. எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா? என்ன டிராமா பாருங்க. இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க. இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு, அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது? ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு. ஐயோ இந்த டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க. நான் முதலமைச்சர் கேட்கிறேன், ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க, அப்புறம் டாஸ்மாக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்றேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க டாஸ்மாக்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போன? அப்ப உங்க மடியில கனம் இருக்கு, வழியில பயம் இருக்கு, எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க. அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்துல நான் சொன்னது நடக்கத்தான் போகுது, கைதுகள் இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு இடி மேல. அவங்க நேர்மையான முறையில விசாரணை பண்ணணும், நேர்மையான முறையில தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும். ஆனா ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துறது தப்பு இல்லைங்க அண்ணா. அது தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், போராட்டம் பண்ணட்டும். நான் ரெண்டே கேள்விதான் கேட்கிறேன், எதுக்கு போராட்டம் பண்ணீங்க? எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க? எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? தவெக அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா? இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன், எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுக்காக ஜேபிசி போட்டோம், ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க, ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு. தாவேக்கால இருந்து கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு? நீங்க கருத்து சொல்லியிருந்தா, நல்ல கருத்தா இருந்தா கண்டிப்பா நாங்க எடுத்திருப்போம். சரி, இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க, எதுக்கு போராட்டம் பண்றீங்க? நான் இவ்வளவு விலாவரியா பேசுறேன், இதான் பாயிண்ட்டுங்கிறேன், இதான் காரணங்கிறேன். நான் சொன்னதுல தப்பு எங்கேயாச்சும் இருக்குன்னா நீங்க சொல்லுங்க. எதற்கு போராட்டம் செய்யறனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டுல போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அது தவெக. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு. எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாத்தி இருக்கிறாங்க? ஐம்பத்தி நாலு முதல் சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், தொண்ணூத்தஞ்சு பெரிய சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட். ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும், நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி, சென்ட்ரல் டெல்லி நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நியாயமா? நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அது அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்தான். அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம ஆட்சியில நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னுடைய அன்பு வேண்டுகோள், அண்ணா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்கண்ணே.
காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது தொண்ணூத்தஞ்சு சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்துல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாற்றங்களோடு வக்ஃப் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைவேற்றியிருக்கிறார். இதுல என்ன புதுசு? எதற்காக எதிர்க்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்துல குற்றம் சுமத்துறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியால வக்ஃப் போர்டு அவங்களுக்கு கீழ இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர். இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. அப்ப கணக்கு போட்டு பாருங்க. அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியால வக்ஃப் போர்டு கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர். இந்தியால அதிகப்படியா உங்க கையில தான் இருக்கு. ரயில்வேஸ், மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே வக்ஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர். இதுல ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. நிறைய குழப்பங்கள். உதாரணத்துக்கு தமிழகத்துல திருச்செந்துறை ஒரு ஊரே வஃப்ல சேர்ந்துச்சு, கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு. மக்களுக்கு ஒரே குழப்பம், என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க. இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு. அதனால இந்த சட்டத்துல ஒரு தீர்வு நம்ம கொடுத்திருக்கோம்.